தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டின் துவக்கத்திலே முதல் நாளிலே இந்த ஆண்டு முழுவதுமாக இறைவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நான் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். இந்த ஆண்டின் துவக்கத்தில் ஆதியாகமத்தில் கடவுள் விண்ணையும் மண்ணையும் படைத்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். தொடக்க நூல் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 31 வரை உள்ள இறைவாக்கை நாம் சிந்திப்போம் என்றால், கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்தார் என்று நாம் சிந்திக்கின்றோம். இந்த உலகின் மீது உள்ள அனைத்து பொருட்களையும் அவர் படைத்தார் என்று நாம் சிந்திக்கின்றோம், வாசிக்கின்றோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்தார். மண்ணுலகு உருவமற்றதாய் இருப்பதை பார்த்தார். இந்த மண்ணுலகம் வெறுமையாக இருப்பதை அவர் உணர்ந்தார். ஆண்டவர் இயேசு ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. இந்த உலகம் முழுவதுமாக இருள் பரவி இருந்ததை உணர்ந்தார். நீர்த்திரளின் மீது கடவுளின் ஆவி அசைவாடி கொண்டிருந்தது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நீர்த்திரளின் மீது அசைவாடி கொண்டிருந்தார். தூய ஆவியானவர். ஆண்டவர் இயேசு ஒளி தோன்றுக என்று சொன்னார். ஒளி தோன்றிற்று. ஒளிக்கு பகலென்றும் இரவுக்கு இருள் என்றும் அவர் பெயரிட்டார். கடவுள் வானம் தோன்ற செய்தார். அது மீது நீர்த்திரள்களின் நீரினின்று நீர் பிரியட்டும். கடவுள் வானகத்திற்கு விண்ணுலகம் என்றும் நீர்த்திரளுக்கு கடல் என்றும் பெயர் வைத்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு புற்பூண்டுகளையும் கடவுள் விண்ணுலகில் நீரெல்லாம் ஒன்று சேர்ந்து உறைத்து தோன்றினார். உலர்ந்த தரைக்கு நிலம் என்றும் நீர்த்திரளுக்கு கடல் என்றும் பெயரிட்டார். புற்பூண்டுகள் விதை தரும் செடிகள், கனி தரும் பழமரங்கள் அதனதன் இனத்தின்படியே உருவாகட்டும் என்றார். நிலம் அதையும் விளைவித்தது. கடவுள் பகலையும் இரவையும் பிறப்பிக்க காலங்கள், நாட்கள், ஆண்டுகள் பிரிப்பதற்கு ஒளிப்பிழம்புகள் தோன்றுக செய்தார். பகலிற்கு பெரிய ஒளிப்பிழம்பையும் இரவிற்கு சிறிய ஒளிப்பிழம்பையும் வானத்தில் விண்மீன்களையும் உருவாக்கினார். கடவுள் உயிர் தரும் இனங்களை தண்ணீரில் தோன்றுவித்தார். மண்ணுலகில் மேலே கடவுள் பறவைகளை பறக்க வைத்தார். பெரிய பாம்புகளையும் உயிரினங்கள் அனைத்தையும் படைத்தார் ஆண்டவர் இயேசு. கால்நடைகள், ஊர்வன, காட்டு விலங்குகள் தோற்றுவித்தார். அதனதன் இனத்தின்படியே படைத்தார். கடவுள் மானிடரை தம் உருவிலும் சாயலிலும் உண்டாக்குவோம், கடவுள் படைத்த அனைத்தையும் ஆளக்கடவான் என்றார். கடவுள் தம் உருவில் படைத்தார். கடவுளின் உருவில் படைத்தார். ஆணும் பெண்ணுமாக படைத்தார். கடவுள் ஆசி வழங்கி பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொன்னார். ஆசீர்வாதங்களை கொடுத்தார். இந்த உலகம் முழுவதின் மீதும் அவர்களுக்கு ஆட்சியும் அதிகாரத்தையும் தந்து அவர்களை ஆள செய்தார். இந்த உலகை முழுவதுமாக ஆட்கொள்ள கடவுள் மனிதனுக்கும் மனுஷிக்கும் கட்டளையிட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் ஆதி ஆகமத்தில் முதல் நாள் முதல் அதிகாரத்தில் கடவுள் படைத்த அனைத்தையும் நல்லது என்று கண்டார். தாம் படைத்த அனைத்திற்கும் மனிதனை ஆட்சி செய்ய படைத்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் கடவுளுடைய சன்னிதானத்தில் இருக்கின்றோம். இந்த ஆண்டு முழுவதுமாக ஒவ்வொரு வாரமும் நான் உங்களோடு ஒவ்வொரு அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். இன்றைய தினம் கடவுளின் படைப்பை பற்றி நாம் புரிந்து கொண்டோம். மீண்டுமாக ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பையும் இரக்கத்தையும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள தொடர்ந்து ஜெபிப்போம். ஜெபிப்போமா? எங்களை எல்லாம் படைத்து பராமரித்து பாதுகாத்து வரும் எம் இயேசுவே, உயிருள்ள இறைவனின் திருமகனே, நீர்த்திரளின் மீது நீர் அசைவாடி கொண்டிருந்தது என்பதை நாங்கள் வாசித்தோம். இந்த உலகில் உள்ள அனைத்தையும் நீர் படைத்தீர் என்பதை நாங்கள் வாசித்தோம். இறுதியாக இந்த உலகை ஆட்சி செய்ய மனிதனை தன்னுடைய சாயலிலும் பாவனையிலும் தன்னுடைய உருவகமாக படைத்தீர் என்பதையும் நாங்கள் வாசித்தோம். அனைத்து பொறுப்புகளையும் மனிதருக்கு நீர் கொடுத்தீர் என்பதை நாங்கள் வாசித்தோம். எங்கள் அன்பு தெய்வமே இயேசு சாமி, இதற்காக நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தையை நீர் படைத்த அனைத்தையும் உற்று நோக்குகையில் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர், எங்களுக்காக நீர் மனிதனாக பிறந்தீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். நாங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு நிறைவாக தந்து வழிநடத்தும்படியாக எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.